சமூக வலைதளம் உங்க ஐயாவை பத்தி தவறு.
என்ன சமூக வலைதளங்களை என்னை பற்றி சொல்லட்டும், சொல்லிட்டு போட்டோம். என்ன சொல்கிறது என்ன இருக்குது? என்னை பற்றி சொல்வதற்கு எதுவும் இல்லை. அதிலிருந்து சொல்லுபவர்களுடைய தரம், அவர்கள் சார்ந்திருக்கின்ற அமைப்பு, இதை பற்றி மக்கள் படித்தவர்கள் தெரிந்து கொள்வார்கள். இந்த மாதிரி அசிங்கமான கேவலமான காரித்து போகின்ற மாதிரியான ஒரு செயல்களை எங்கே போய் யாரை துப்புறது? நாம அந்த வார்த்தையை தான் சொல்ல முடியும். அதனால் இதெல்லாம் அவர்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். என்னை மட்டுமில்லை, இருக்கிற கௌரவ தலைவர் அவர்களை மிக கேவலமான முறையில் ஒரு கும்பல் திட்டமிட்டு அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதில் பணமும் பரிமாறப்பட்டதாக சொல்லுகிறார்கள். அப்படி செய்கின்ற அவதூறாக எழுதுகிற, வலைதளத்தில் எழுதுகிற அவர்களுக்கு பணம் கொடுத்து இப்படி அவரை திட்டுங்கள், எழுதுங்கள் என்று சொல்லப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. எனக்கு அந்த செய்திகள் வருகிறது. ஆனாலும் தூற்றுவோர் தூற்றட்டும், புழுதிவாரி போடுவோர் போடட்டும், தொடர்ந்து செல்வேன். ஏற்றதொரு கருத்தை என் உள்ளம் ஏற்றால், எங்கள் உள்ளம் ஏற்றால், தலைவர் உள்ளம் ஏற்றால் எதற்கும் அஞ்சேன் துஞ்சேன். பாடல் முழு பாடல் சரியாக வரல. ஏற்றதொரு கருத்தை என் உள்ளம் ஏற்றால் எதற்கும் அஞ்சேன் துஞ்சேன் என்று என்ன எந்த வருது? மூதுரை. அது எதில் போற்றுபவர் போற்றட்டும், புழுதி வாரி தூற்றுபவர் தூற்றட்டும்.
மகாபாரதத்தில் கிருஷ்ணனும் சொல்லியிருக்காரு. மகாபாரதத்தில் கிருஷ்ணனும் சொல்லியிருக்காரு. இது பாடல்.
நல்ல பாடல் அது. ஏற்றதொரு கருத்தை என் உள்ளம் ஏற்றால் எடுத்துரைப்பேன், எதற்கும் அஞ்சேன் துஞ்சேன் அப்படின்னு வரும். அந்த மாதிரி தான் இப்படி நினச்ச வேண்டியது தான். அவர்களுடைய இப்படி செய்கின்றவருடைய தராதரம், அவர்களை இயக்குகின்ற, பின்னால் இருந்து இயக்குகின்ற, காசு கொடுத்து இயக்குகின்ற அவர்களை அவர்களை பற்றி தான் நாம் சிந்திக்க வேண்டும். எப்படிப்பட்ட கொடுமையான செயல்களை அவர்கள் ஊக்குவிக்கிறார்கள், அதற்காக பணம் கொடுக்கிறார்கள், அதற்கான ஒரு கும்பலை தயார் செய்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது ஒரே வார்த்தை என்னன்னா, நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம், நாம் எங்கே போய் கொண்டிருக்கிறோம்? இதுவா வளர்ச்சி? இதுவா முன்னேற்றம்? இது சீரழிவை கொடுக்கக்கூடிய ஒரு பாதை, அழிவை கொடுக்கக்கூடிய ஒரு பாதை. எந்த பாதையை ஒரு கும்பலுக்கு சொல்லிக் கொடுத்து காசு கொடுத்து செய்து கொண்டிருக்கிறார்கள், அது யார் என்ன எப்படி செய்கிறார்கள் என்று எங்களுக்கு தெரியும். ஆனாலும் நாங்கள் நம்ம கௌரவ தலைவரும் நானும் பிறரும் அதற்காக நாங்கள் எங்களுடைய பயணத்தை நிறுத்தப் போவதில்லை. அதன் மூலமாக எங்களுடைய பயணம் இன்னும் வேகப்படும். அதனாலே, ஏனென்றால் மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகள், காரியங்கள், போராட்டங்கள் இதெல்லாம் நிறைய இருக்குது. 10.5க்காக செய்ய வேண்டிய போராட்டங்கள், அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு, இதெல்லாம் இந்த மாதிரியான சிந்தனைகள், இதற்கான போராட்டங்கள் எல்லாம் நம்முடைய வருகின்ற 17ஆம் தேதி நடக்கின்ற பொதுக்குழுவிலே, சிறப்பு பொதுக்குழுவிலே இதை பற்றியெல்லாம் பேசுவோம், பேசி முடிவெடுப்போம். ஆக எங்கள் பணி இப்படியாக இருக்கும்போது தூற்றிக்கொண்டே இருக்கிற, அதாவது விவசாயிகளுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நெல்லெல்லாம் அப்போ கையாலே அடிப்பாங்க. இப்போ இயந்திரம் வந்துருச்சு. கையாலே அடிச்சுட்டு அப்புறம் ஒரு அம்பாரம் போட்டு அது 2-4 பேர் தூற்றுவாங்க, மரத்தால் தூற்றுவாங்க. காற்று அடிக்கணும். காற்று அடிக்கும்போது அடிக்கலைன்னா நிறுத்திடுவாங்க. காற்று அடிக்கும்போது தூற்றுவாங்க. தூற்றும்போது நெல்மணிகள், செந்நெல் மணிகள் தனியாக அழகாக இருக்கும். இந்தாண்ட பார்த்தா பதர், அந்த பதர் ஒரு பக்கம் ஒதுங்கிடும். ஆக நான் சொல்கிறது செந்நெல்களாக மக்களுக்கு பயன்படுகிறாக அரிசியாக நாங்கள் இருக்கிறோம், பதராக அவர்கள் இருக்கிறார்கள். அந்த பதர் குப்பையில் கொண்டு போய் போட வேண்டியதுதான், கொட்ட வேண்டியதுதான். நீங்கள் சொல்லுவீங்க குப்பையில் போட்டால் எருவு தான் ஆகும், எருவோ எருவோ எதுவோ அது பதறுன்னுவாங்க. ஆக இந்த பதர்களை பற்றி நாங்கள் கவலைப்பட்டாலும் அது கவலைப்பட தேவையில்லை. இந்த பதர்கள் தொடர்ந்து இதை செய்து கொள்வார்கள். எவ்வளோ நாள் தான் செய்வாங்க, செய்து போட்டோம். இதன் மூலமாக மக்கள் அவர்களுக்கு உரிய நேரத்தில் உரிய முறையில் பாடம் கற்பிப்பார்கள் என்பது எங்களுடைய
ஐயா, நேற்று பாலு வந்து செய்தியாளர்களை சந்திக்கும் போது நீங்க தேர்தல் ஆணையத்துல முறையிட்டு இருக்கீங்க, அப்புறம் உங்க உதவியாளர் மூலியமா அந்த மனு வந்து குப்பை தொட்டி தான் போகும் அப்படின்ற மாதிரி பேட்டியில சொல்லியிருக்காரு.
என்ன சொல்றது,
வழக்கறிஞர் பாலு.
இல்ல, இந்த வழக்கறிஞர் பாலு வந்து.
ஆளு வந்து.
அதுக்கெல்லாம் வந்து என்ன, அதுக்கெல்லாம் நான் இந்த மாதிரி நபருக்கெல்லாம் நான் பதில் சொல்ல விரும்பலை, புரியுதா? ஏன்னா பொய் பொய்யா பேசுகிறவங்களுக்கு பொய்யை உண்மையாக்க வேண்டும் என்று நினைத்து திரும்ப திரும்ப பொய்யே சொல்லியிருக்கும் போது எப்படி உண்மையாக முடியும்? பொய்யை உண்மையாக்கணும்னு நினைக்கிறாங்க. அதை திரும்ப திரும்ப சொல்லும்போது ஊடகங்கள் மற்றவங்களெல்லாம் பொதுமக்கள்லாம் புரிந்து கொள்கிறார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் போய் நான் பதில் சொல்லப்படுறது என்னுடைய தரத்துக்கு.